நாங்கள் வருஷம் வருஷம் போகிற ஒரு முக்கியமான கோயில் தான் வந்துட்டு bannari amman. வருஷம் வருஷம் போய் வந்துட்டு பொங்கல் வைப்போம். எனக்கும் சரி அவருக்கும் சரி ஒரு எப்படின்னா வந்துட்டு ரொம்ப வந்து மனசளவில் வந்து கனெக்டான ஒரு டெம்பிள்னு சொல்லலாம். நம்ம இந்த வீலாக் வந்து அதுதான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் என்னென்ன பண்ணோம், எப்படி பொங்கல் வச்சோம், அதெல்லாம் வந்து பார்க்கலாம். ரொம்ப விசேஷமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் கரெக்டாக போன டைம் வந்து குண்டம் முடிஞ்ச டைமு, குண்டம் முடிஞ்சு ரெண்டு நாளில் வந்து நாங்கள் போயிருந்தோம். ஸோ அதனால் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கோயில் வந்து அவ்வளோ இதாக கிராண்டாக குண்டத்துக்கு வந்து பண்ணியிருந்தாங்க. bannari amman குண்டம்னா வந்துட்டு எங்கெங்கேயோ இருந்தெல்லாம் வந்து இறங்குவாங்க. ரொம்ப ஃபேமஸாக சூப்பராக இருக்கும்.
ஜூஸ் குடிக்கிறீங்களா?
அம்மா அது கூலிங் இல்ல ஜூஸ் தான், கூலிங் இல்ல அது.
நானே குடிக்கிறேன்.
விகான் ஆயாட்ட கூட டம்ளர் எடுத்து கூட ஆயாட்ட.
என்னடா போடா. ம், வரேன். சொல்றதே கேட்க மாட்டான் பாரு. இந்தா. ஏய், என்ன பண்ற?
இது ஃபர்ஸ்ட் வந்து குழி மாதிரி பண்ணிட்டு நெய் ஊத்திட்டு அப்புறம் திரி வச்சுட்டு வை.
பேபி லைஃப் தாங்க.
அட
இங்க பாரு எப்படி அழகா வந்திருக்குன்னு விளக்கு வைக்கிறதுக்கு.
அது கூட
இந்த முடியும்.
திவ்யா, கோயில் கிளைமேட் பாத்தியா?
ஆ? ஏ ஷாலினி இரு, அந்த நெய் அதுக்குள்ள நெய் டப்பா இருக்கான்னு பாரு. சாமிக்கு வைக்கிற ஒரு நெய் இருந்துச்சே, இங்க இருக்கு பாரு. நீ சாமி வைக்கிற நெய் எடுத்துட்ட.
சாமிக்கு வைக்கிறதா?
ஆமா ஆமா, அங்க இருக்கு பாரு. இந்த இங்க இருக்கு பாரு.
ஏன் கொண்டா?
ஆ? ஆமா,
அது எடுக்க முடியாது, கட் பண்ணி
எல்லாம் இது பண்றதுக்கு வர்றவங்க.
கொண்டா கொண்டா ஊத்து.
கோயில் கிளைமேட் நல்லா இருக்கா?
ம்,
கூட்டம் இல்லை, இப்பதான் வந்துட்டு இருக்குதுடா.
அதுதான் நம்ம நேரத்துலயே வந்துட்டோம்ல.
ஆமா.
இங்க கொண்டா. அப்படி இல்ல, அப்படி இல்ல, இங்க கொண்டா.
ஈஸ்ட் இந்த பக்கம் தானே? இந்த பக்கம் தானே? லைட்டா அந்த பக்கம் கொஞ்சம் பேப்பர் வச்சுக்கணும்.
இந்த பக்கம் தான்.
நான் அப்படியே சுத்தி வச்சுடு.
நேரத்தில் என்னையா பண்ண?
ஐயா உன் பேரு ஸ்நாக்ஸ்.
கூட வேணுங்களாப்பா?
சூடம்லாம் இருக்கு, அது சாமி வச்சிருக்கு. இங்க இருக்கு சூடம். சாமி கும்பிடு.
ஐயா வாயா, எந்திரி. ஐயா சாமி கும்பிடுங்க, எந்திரிங்க எந்திரிங்க. ஐயா போச்சு மாதிரி.
சாமியை கும்பிடு. சாமி ஆயே ஈஸ்வரியே காப்பாத்து.
லைட்டாக இந்த பக்கம் டேப்பர் ஆகிடும்.
நல்லா படிக்கணும் விகானே. நல்லா
அந்த புடி புடி அந்த பக்கம் கரெக்டா கரெக்டா அந்த பக்கம் கரெக்டா இருக்கான்னு பாரு. எல்லா பக்கம் கரெக்டா இருக்காங்க. ஒரு பக்கம் சரிவா இருக்கும் லைட்டா.
நேர நேரம் வைங்க,
ஒரு வருஷம் ஓகே தானா?
இது ஏன் சரிவா வைக்கிற? ரொம்ப
நேரம் வைங்க.
ஓகேங்களாம்மா?
நேரா வை, எதுக்கு சரிவா வைக்கிற?
ம்
இல்லடி, அந்த அடுப்பு பெருசு, பாத்திரம் சின்னது.
அடுப்பு வச்சு தானே பார்த்தேன் நேற்று.
ம் அது லைட்டா ஒரு இன்ச்சு மட்டும் இதா இருந்துச்சு.
கரெக்டாக இருக்குண்ணே. இன்னும் வெ விறகு நல்லா வைக்கணும்ப்பா. குச்சி தான் வாங்கியார முடிச்சா வந்தாச்சு.
இல்லை இல்லை, இது போதுங்க, இது கரெக்டாக வந்துடும்.
இல்லை வேறு தீ நல்லா புகு புகுன்னு எரியும்.
அது ரெண்டே நிமிஷத்தில் பத்து பத்த சொன்னாங்க.
இந்த இதை எடுத்து வாங்க.
சாப்பிட்டுக்கலாம்.
பால் பொங்கிட்டா சாப்பிடலாம். பால் பொங்கல்.
அப்பா உடனே
இந்த கொட்டாங்குச்சி எடுத்து வைங்கப்பா, பிடிக்கட்டும்.
அதான் வச்சுருக்கீங்க, நிறைய வச்சிருக்கு.
ரெண்டு ரெண்டாக போட்டு வைங்க.
ரொம்ப அடைச்சா யாரு இது? திவ்யா, நம்ம வீட்டில் இருக்கிற அடுப்பு ரொம்ப சின்னது,
இதுலேயும் சின்னது இருக்கு வீட்டில். அதை இதைத்தானே எடுத்து இது
அதை எடுத்துருக்கலாம்.
ஆனா வச்சோம்னா தீ
பாத்திரம் சின்னது இல்லைங்க.
வாங்க கொஞ்சம் தள்ளி உட்காருங்க.
தீ வந்து தீ எரிக்க முடியாது.
அன்னைக்கு அன்னைக்கு வித்யா அடுப்பு சின்னதில் வச்சுதான் தீயே உள்ள தாரல.
இந்தா பொங்கல் வைக்கிறதமா சாமிக்கு. அவனை அவன் போட சொல்லு, அவனை போட சொல்லு.
போடு,
அடுப்புக்கிட்ட போயிடாத, ரொம்ப உள்ள தள்ளிடாத, பார்த்து போடு.
பொடிச்சு போடு, பொடிச்சு உள்ள போடு, பொடிச்சு உள்ள போடு, உள்ள போடு. ஏ பொங்கல்ல போட்டுறாத. கொட்டாங்குச்சி ஒன்று பிடிச்ச குப்புன்னு ஏரியா இருந்துச்சு.
சின்ன சின்ன குச்சியெல்லாம் வேணும், பொசு பொசு எரியும் அப்பதான்.
அது எங்க இது இது பண்ணிக்கல, எங்க அது கரண்டில
இந்த எடுத்துட்டு வரேன். இந்த கேட்டு நான் எடுத்து
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ சொல்ல.
உங்க சொல்லாதுங்க.
இந்த பக்கம் இல்லை, இப்படி வந்து இல்லை சாமி இடத்துக்கு.
இது இன்னும் பொங்கட்டும். பொங்கி விழுந்த மாதிரி தான் வைக்கணும்.
மறந்துட்டியா? அப்போ சில்லரிசே போட்டு ஃபர்ஸ்ட் சாஸ்திரம் கொஞ்சம் போடணுமா?
கொஞ்சம் பொங்கட்டுப்பா.
ஏ பொங்க போதா போன் எடுத்துங்க.
அங்க பாரு திவ்யாக்கா.
இங்க பாரு.
பாரு,
போச்சு. கீழே செருப்பு போடுற நீக்கு. இங்க பாரு, நாங்க பிக்கெல்லாம் நடந்துட்டு இருக்குது.
பா வாங்கப்பா, அதை அங்கே வச்சுட்டு வாங்க, அந்த பக்கம் வச்சுட்டு வாங்க.
ஆ
அம்மா அம்மா தாயே பண்ணாரி அம்மா,
ஏ ஆ ஆ நீ அள்ளி போடு.
சாமி கும்பிட்டுட்டு போடுங்க.
விகான் வா.
தங்க இங்க வா, டாடிட்டு போய் போடு.
போட்டியா? விகான் ஓடியா.
ஆ அவனை போட சொல், கையை பிடிச்சி போடு.
சாமி கும்பிட்டு கை கை
ஆ கை பிடிச்சுக்க. ஏய் இரு இரு அப்பா அப்பா நீங்க அந்த பக்கம் போங்க.
மெதுவா மெதுவா பொறுமையா.
ஐயோ இதெல்லாம் மூடி வைக்கணுமே பொங்கலை.
பொங்கல் அந்த மூடி வச்சு மூடி வை.
அங்க அது டஸ்ட் பட்டுரும்.
அந்த இதுக்கு தட்டு இருக்கு பாரு உள்ளுக்குள்ள.
மேல ஏதாவது ஒரு ரெண்டு முந்திரி வச்சுடும்.
பரவாயில்ல,
பேச
இது உடச்சிட்டு வைக்கணும். இது கயிறு உள்ள சாமிட்டு வச்சிருந்தோம்.
இது அம்மா வார்த்தையிலே.
மஞ்சள் கயிறு தான் அங்க முன்னாடி இருக்கு பாருங்க. ஆ அதான் அதான் அதான். பிகான் இங்க வா.
எப்பவும் போல் சந்தோஷமாக வந்து பொங்கல் வச்சுட்டு வந்தாச்சு. நல்ல தரிசனமும் பார்த்தாச்சு. பொங்கல் வச்சு மாவிளக்கு வச்சு எல்லாம் முடிச்சாச்சு. இந்த வீலாக் வந்து உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு சூப்பரான அடுத்த வீலாகில் வந்துட்டு உங்கள் எல்லாரையும் மீட் மீட் பண்ணுறேன். பாய், see you. இனி அடுத்து வரப்போகிற வீலாக்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு சூப்பர் சூப்பரான வீலாக்லாம் வெயிட்டிங்கில் இருக்குது. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு தெரியும், உங்களால் பார்க்க முடியும். Bye, see you, take care.